சாண்டில்யனின் கடல் புறா.பாகம் 18. தனது படகில் ஏறும் முன் அவர்களை திரும்பி பார்த்தான் இளைய பல்லவன். சில வினாடிகள் மௌனமாக இருந்தான். இதை கண்ட அந்த மக்கள் ஆரவாரத்தை நிறுத்தினர். அவன் ஏதோ சொல்லப்போவதாக நினைத்து அவனையே பார்த்து கொண்டு இருந்தனர். நீங்கள் சிறந்த மாலுமிகள். நான் அகுத்தாவின் உபத்தலைவன். உங்கள் கோட்டைத் தலைவன் என்னை கொல்லவில்லை, சிறை செய்யவில்லை. ஏன் தெரியுமா? இந்த அட்சமுனையில் எனக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்தால் இதை அழித்து விடுவதாக அகுதா சபதம் செய்திருக்கிறார். ஆனால் இந்த அழகிய கோட்டையையும் நகரத்தையும் அழிக்கும் விருப்பம் எனக்கு இல்லை. இங்கு எல்லோருக்கும் சமப்பங்கு வேண்டும் என்று நினைக்கிறோம். நீங்கள் உயிரை பணயம் வைத்து கொள்ளையடித்து செல்வத்தை கொண்டு வருகிறீர்கள். நீங்கள் செழிக்கவில்லை. ஏன்? கோட்டைத் தலைவன் உங்கள் செல்வத்தை பறித்து விடுகிறான். இந்த அநீதியை தவிர்க்க நான் இங்கு தங்க தீர்மானித்திருக்கிறேன். கோட்டைக்குள் அல்ல, உங்கள் குடிசைகளுக்கு நடுவில். இனி நாம் சகோதரர் என்று கூவிய இளைய பல்லவன் தன் கரத்தை உயரத் தூக்கினான். அதே கணத்தில் அனைவரது கரங்களும் உயர்ந்தன. ஆம், சகோதரர் என்று கோஷம் போட்டனர். படகில் ஏறும் முன், இன்று இரவு நடன நிகழ்ச்சிக்கு நானும் வருகிறேன். அச்சத்தை விடுங்கள். பதக்குகளாக இருந்தால் என்ன, குழுக்களாக இருந்தால் என்ன, கவலைப்படாதீர்கள். நாம் அனைவரும் ஒரே கூட்டம், கொள்ளை கூட்டம். என் மாலுமிகளையும் இரவு நிகழ்ச்சிக்கு அழைத்து வருவேன். பயப்படாதீர்கள் என்று சொல்லிவிட்டு படகில் ஏறினான். விரைவில் மரக்கலத்தை அடைந்தான். அமீரும் கண்டியத்தேவனும் பல்லவனை படகிலிருந்து தூக்கிவிட்டார்கள். அமீர், இளைய பல்லவரே, அந்த கொள்ளைக்கூட்டம் ஏதோ பேசிக்கொண்டிருந்தார்களே என்று கேட்டான். சூரியன் உச்சியை எட்டிவிட்டான். உணவருந்திக் கொண்டே பேசுவோம் என்றான் பல்லவன். மாற்றுடை அணிந்து வந்தான். அமீர், சண்டியத்தேவன், கூலவாணிகன் சேந்தன் ஆகியோருடன் உணவருந்த உட்கார்ந்தான். மிகவும் நிதானமாக நடந்த நிகழ்ச்சிகளை விவரித்தான். இறுதியாக இளைய பல்லவன் அமீரை நோக்கி, அமீர், கலிங்கத்தின் கடலாதிக்கத்தை ஒழிக்க இதை விடச் சிறந்த இடம் கிடையாது. ஆகவே இங்குள்ள ஆபத்தை நாம் சமாளித்துதான் ஆக வேண்டும். இங்கு கோட்டைத் தலைவன் பலவர்மனின் ஆதிக்கம் ஒழிந்து என் ஆதிக்கம் நிலைக்க வழிவகுக்கும் பொறுப்பை என்னிடம் விட்டுவிடுங்கள் என்றான்.
சண்டியத்தேவன், எப்படியும் நாம் இங்கு தங்கிதான் ஆக வேண்டும். நமது மரக்கலத்தில் நீண்ட தூரம் பயணம் செய்ய முடியாது. அதை பழுது பார்க்க வேண்டும் என்றான். பல்லவன், சேந்தா, நம் நகைகளில் ஒரு பெட்டியையும் பட்டாடைகளில் ஒரு பெட்டியையும் இங்குள்ள பெண்களுக்கு வழங்கிவிடு என்று உத்தரவு போட்டான். அடுத்த சில நாழிகைகளில் படகு மீண்டும் வருவதை கவனித்த மக்கள் ஆரவாரம் செய்தார்கள். சக்கரவர்த்தியைப் போல இறங்கினான் பல்லவன். அமீர், சண்டியத்தேவன், கூலவாணிகன் மூவரும் மன்னர்களைப் போல காட்சியளித்தனர். மக்களுக்கு தாங்கள் கொண்டு வந்த பரிசுகளை வாரி வழங்கினார்கள். அவற்றை அணிந்து கொண்டு நடன நிகழ்ச்சிக்கு ஆரவாரத்துடன் வந்தார்கள். கோட்டைக்குள்ளிருந்து தோல் கருவிகள் சப்தம் செய்தன. தாரை தப்பட்டைகள் முழங்கின. கோட்டை கதவு திறந்தது. குதிரைகள் வரிசையாக மண்டபத்தை நோக்கி வரத் துவங்கின. நடுவில் சிவப்பு குதிரையில் கோட்டைத் தலைவன் பலவர்மனும் வெள்ளை குதிரையில் அவன் மகள் மஞ்சள் அழகியும் வருவதை பல்லவன் கண்டான். அவர்களை கண்ட மக்கள் ஆரவாரம் செய்தனர். குதிரையிலிருந்து இறங்கி நடன மண்டபத்துக்குள் நுழைந்தார்கள். பலவர்மன் தன் ஆசனத்தில் அமர்ந்தான். அந்த மஞ்சள் அழகி திரைச்சிலைக்குள் மறைந்தாள். இளைய பல்லவன் தன் உபத்தலைவர்களை முன் வரிசையில் உட்கார வைத்தான். பலவர்மன் முன் அவன் மட்டும் சென்றான். சொன்னபடி வந்துவிட்டேன் என்றான். பலவர்மன் கண்டுகொள்ளவில்லை. இளைய பல்லவனை கண்டதும் மக்கள் ஆரவாரம் செய்தனர். வருக வருக என காவி மொழியில் கத்தினர்.